இந்த ஊரில் எலி பிடிக்க போகிறவங்க ஒரு வேலை ஒன்று பண்ணுவாங்க. அந்த எலி பொந்து ஒரு பொந்தில் கொஞ்சம் நெருப்பை போடுவாங்க. அந்த புகை வந்து அப்படி உள்ளே போனோடனே எங்கெல்லாம் வழி இருக்கோ அங்கேருந்தெல்லாம் நிறைய எலிகள் கிளம்பி ஓடும். அதான் எல்லா பொந்திலிருந்தும் எலிகள் வெளிப்படும். கிட்டத்தட்ட அப்படி ஒரு புகையை போட்டுட்டு போயிட்டார் விஜய். அந்த மதுரை மாநாடு, அதில் அவர் பேசின பல விஷயங்கள் விமர்சனத்துக்கு ஆளாயிருக்கு. அதே நேரத்தில் விஜய் வந்து ஒரு பெரிய சொற்பொழிவு ஆட்டிட்டார், அவருடைய ரசிகர்கள்லாம் வந்து பயங்கர கொண்டாட்டமாக இருக்காங்க அப்படிங்கிற ப்ளஸ்ஸான விஷயங்களையும் நம்ம பார்க்குறோம். இந்த பொந்துலேருந்து வெளிவந்த எலிகள் எதெல்லாம் அப்படின்னா, அவர் ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போனார் பாருங்க. அதாவது வந்து அடிமை கட்சின்னு ஒருத்தரை சொன்னார். அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா பல பேர் வந்து அது எப்படி நீ சொல்லலாம் அப்படின்ட்டு இதுவரை விஜயை அப்படியே வந்து கொஞ்சம் சாஃப்டாகவே பார்த்துக்கிட்டு இருந்த முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் கட்சி நிர்வாகிகள் எல்லாருமே கிளம்பி படுபயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி நாலாபுரத்திலிருந்து நமக்கு தாக்குதல் வரும்னு விஜய் கூட நினச்சிருப்பாரான்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு அரசியல் களத்தில் எல்லாரையும் எதிர்த்து ஒரு மனுஷன் நிற்கும் பொழுது அது எல்லா வகையிலையும் ஒரு விதத்தில் எரிச்சலை ஏற்படுத்தும். அவருக்கு அது என்னவா இருக்குன்னு நமக்கு தெரியல. ஏன்னா இந்த அரசியல் களத்தில் இப்படியெல்லாம் மாற்று குரல்கள் வரும்போது அது இன்னும் வளர்ச்சியை நோக்கி இழுத்துட்டு போகும். ஸோ ஒருவேளை அதை பாசிட்டிவாக நினச்சி அவர் இன்னும் அதிகமாக அடுத்தடுத்த மேடைகளில் பேசுவாரோன்னு கூட நான் யோசிக்கிறேன். ஆனால் அந்த மேடையில் அவர் பேசினது வந்து வேறொரு வகையில் அவருடைய இமேஜை கொஞ்சம் குறைச்சிருக்கு அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன். என்னென்னா, அப்படி குறைய வேண்டிய அவசியம் இல்லை. அவர் ஒரேடியாக வந்து அவரை இழிவுபடுத்தணும்லாம் பேசலை. முதலமைச்சரே அங்கிள்னு அவர் கூப்பிட்டார். ஸ்டாலின் அங்கிள், what uncle அப்படின்லாம் சொன்னார் இல்லையா? அது வந்து பத்திரிகையாளர்கள் மத்தியில், இந்த அரசியல் பத்திரிகையாளர்கள் பல இடத்துல உட்காந்து பேசும்பொழுது இப்படி போய் விஜய் பேசலாமா, என்ன இருந்தாலும் அவர் முதலமைச்சர் இல்லையா, ஜெயலலிதாவை வந்து மம்மின்னு சொல்லுவாரா அல்லது வந்து ஆண்டின்னு சொல்லுவாரா அப்படின்லாம் அவங்க கேட்குறாங்க. அந்த மாதிரி இருந்தால் விஜய் அரசியலுக்கு வந்திருக்க முடியாது. இந்த அரசியலுடைய களமே மாறி இருக்கும். அதனால் அவர் இருந்தால் அது நடந்திருக்குமா, இவர் இருந்தால் அது நடந்திருக்குமான்னு கேட்பதில் எந்த அர்த்தமுமே கிடையாது. ஏன்னா இல்லாததுனால தான் எல்லாமே இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதையும் நம்ம மனசில் வச்சுக்கணும். பட் அந்த மேடையில் அவர் பேசுனது குறித்து பல இன்டர்வியூஸில் கூட எங்கிட்ட கேட்குறாங்க, விஜய் இப்படி பேசலாமா அப்படின்ட்டு. விஜய் வந்து ரொம்ப வன்மமாக பேசின மாதிரி எனக்கு தெரியல. அதாவது முதலமைச்சரை இழிவுபடுத்தணும், அவர் ரொம்ப தரக்குறைவாக அவரை பேசணுங்கிற நோக்கத்தோடு பேசப்பட்ட பேச்சா எனக்கு தெரியல. அது ஒரு ஃபன்னாக தான் நான் அதை பார்த்தேன். ஆக்சுவலாக என்னென்னா, அங்கே திரண்டு இருக்கிற கூட்டத்தை கட்டி போடணுங்கிற ஒரே நோக்கம்தான் அவருக்குள்ளே இருந்துச்சே தவிர, இப்படி பேசணும் அப்படி பேசணுங்கிற ஒரு எல்லை தாண்டி நம்ம போயிடக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் வந்து அவர்கிட்ட இல்லை. கொஞ்சம் எல்லை தாண்டி தான் போயிட்டார். இப்போ மாண்புமிகு பிரதமர் தான், மாண்புமிகு முதல்வர் தான், அதில் ஒன்றும் வணக்கத்திற்குரிய மேயர் மாதிரி இது ரெண்டுமே வந்து மாண்பிற்குரியது தான். ஸோ அப்போ அப்படி பேசும் பொழுது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களேன்னு பேசியிருந்தாருன்னா விஜயினுடைய பெருமை வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு தட்டில் மேலே ஏறி இருக்கும்னு என்னுடைய கருத்து. பட் இருந்தாலும் அதில் வன்மம் இல்லாததுனால நம்ம வந்து அதை ரொம்ப ஈஸியாக கடந்து போயிடுறது தான் நல்லது. ஆனால் இங்கே அப்படி கடந்து போகிறார்களான்னா இல்லை. இது வந்து பெரிய பெரிய பிரச்சனைகளை அவருக்கு ஏற்படுத்தும், இதை வந்து முதல்வர் சும்மா விட மாட்டார் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. எனக்கு தெரிந்து திராவிட அரசியல் களத்தில் இதை விட கேவலமாக இதை விட மோசமாக பேசினவங்களெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். தலைவர்களே வந்து இன்னொரு தலைவரை ரொம்ப மோசமான வார்த்தைகளெல்லாம் பேசியிருக்காங்க. அதெல்லாம் நானே உட்காந்து முன் வரிசையில் உட்காந்து கேட்டு கைத்தட்டி ரசித்தவன் தானே. ஸோ அதனால் விஜய் பேசின இந்த வார்த்தை அவ்வளவு இழிவான வார்த்தைன்னுலாம் நம்ம சொல்லிட முடியாது. அப்புறம் வந்து நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் seeman ஒரு மேடையில் செருப்பு தூக்கி காமிச்சார். அதை விடெல்லாம் மேடை நாகரிகம் வந்து இழிவடைஞ்சில்லை விஜய் மாநாட்டில். ஸோ அதனால் நாம் வந்து இந்த அங்கிள் அப்படிங்கிற விஷயத்தை அப்படி கடந்து போயிடுறது தான் சரியாக இருக்கும். ஒருவேளை அடுத்த மேடையில் விஜய் இன்னும் கொஞ்சம் பக்குவமாக மாறுவதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த மேடையை பொறுத்தளவுக்கு எல்லாரையும் எங்கேஜாக வச்சுக்கணும் நம்ம அப்படிங்கிற ஒரு நோக்கம் மட்டும்தான் அவருக்கு இருந்துச்சு. இன்னொன்று, ஒரு படம் வெளியில் வரும்பொழுது இந்த விமர்சகர்கள் சொல்கிற எல்லா கருத்தையுமே இந்த படைப்பாளிகள் ஓரளவுக்கு காதில் வாங்குவாங்க. சில விமர்சகர்கள் சொல்கிறத டோட்டலாக பார்க்கவே மாட்டாங்க. ஏன்னா அவர் ஃபுல் நெகட்டிவாக தான் பேசுவார், அதை எதுக்கு நம்ம போய் கேட்பானே அப்படின்ட்டு நான் கடந்து போயிடுவாங்க. ஆனால் சிலர் பண்ணுகிற விமர்சனத்தில் எது ப்ளஸ்ஸு எது மைனஸு, இவர் சொல்கிறது சரியா இல்லையா அப்படின்னு கொஞ்சம் பேர் கேட்பாங்க. ஸோ அந்த விதத்தில் விஜய் வந்து இந்த அரசியல் களத்தில் நம்முடைய அங்கிள் பேச்சு எந்த அளவுக்கு போய் ரீச் ஆகிருக்கு, அது எந்த அளவுக்கு இங்கு விமர்சனத்திற்கு ஆளாக இருக்குங்கிறதெல்லாம் கட்டாயமாக கவனிப்பார். அந்த கருத்தில் ஏதாவது நியாயம் இருக்கிற பட்சத்தில் நிச்சயமாக அதை அவர் எடுத்துப்பாருன்னு நான் உறுதியாக நம்புகிறேன். அதனால் அடுத்த மேடைகளில் இந்த இதில் வந்து சில மாங்கிற வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணார். என்ன மானாவுக்குன்னுலாம் அவர் சொன்னார். அதெல்லாம் விஜய் வாயிலேருந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதை மட்டும் அவர் தவிர்த்திருக்கணும். ஏன்னா அரசியல் மேடை எப்பவுமே கண்ணியத்திற்குரியதாக இருக்கணும். ஏன்னா விஜயை வந்து பெண்களும் குழந்தைகளும் ரொம்ப விரும்பி பார்க்குறாங்க. இப்போ அவருடைய மேடைங்கும் பொழுது அதில் நாகரிகம்தான் இருக்குது அப்படின்னு நினச்சி அவங்க வரணும். ஸோ அதை விட்டுட்டு அவர் திடீர்னு எதையாவது பேசிடுவாரோ, பிள்ளைய கேட்டால் என்ன நினைக்கும் அப்படிங்கிற எண்ணம் வந்து எந்த குடும்பத்திற்கும் வரக்கூடாது. அதிலெல்லாம் விஜய் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ அங்கே கை தட்டுவாங்க பல பேர், அப்படி அந்த வார்த்தைக்கு பயங்கரமாக கை தட்டுவாங்க, நம்மளை உசுப்பி விடுவாங்க. அதுக்காக வந்து அடுத்தடுத்த மேடைகள் இது போன்ற வார்த்தைகளை அவர் பயன்படுத்தினாருன்னா விஜயினுடைய இமேஜ் வந்து கீழே இறங்கிரும். அது ரொம்ப முக்கியம். இப்போ எல்லாருடைய பயமும் என்னவா இருக்குது அப்படின்னா, முதலமைச்சர் வந்து இனிமேல் விஜயை சும்மா விட மாட்டார். அவர் வந்து கட்டாயமாக அதற்கு ஒரு எதிர்வினையாற்றுவார். அது jananayagan படம் வரும்பொழுது கட்டாயமாக நீங்கள் புரிஞ்சுக்க தான் போகிறீங்க அப்படிங்கிற அளவுக்கு சொல்கிறாங்க. jananayagan படத்திற்கு திட்டமிட்டபடி தியேட்டர்கள் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை இன்றைக்கி சினிமா வட்டாரங்களில் பல பேர் எழுப்புகிறாங்க. உள்ளபடியே வந்து தியேட்டருக்காரங்களாகட்டும் அல்லது டிஸ்ட்ரிபியூட்டர்களாகட்டும் ஒரு அரசாங்கத்தை எதிர்த்து மல்லுக்கு நிற்க மாட்டாங்க. எப்போவுமே வந்து அரசு திடீர்னு ஒரு வரியை போடும், அல்லது தியேட்டரில் திடீர்னு கரண்ட்டை கட் பண்ணி விட்டுரும், இல்லைன்னா அந்த வழியாக ஒரு பெரிய குழியை நோண்டி போட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு, யாரும் தியேட்டருக்குள்ளேயே வர முடியாது. ஸோ இந்த மாதிரி வேலைகளெல்லாம் எப்போவுமே அரசு பண்ணும். இப்போ கமல் வந்து ஜெயலலிதா அம்மாவை வந்து விமர்சனம் பண்ணோடனே ஒரு 2 லாரி குப்பையை கொண்டு வந்து அவங்க வீட்டு வாசலில் கொண்டு போயிட்டாங்க. அதை வந்து அந்த குப்பையை அள்ளுறதுக்குள்ளே அவர் படாதப்படப்பட்டார். எங்கே பண்ணாலும் ஃபோன் பண்ணி புகார் பண்ணாலும் யாருமே அந்த பக்கம் திரும்பலை. 2 நாள் அந்த குப்பைக்கு நடுவில் தான் அவர் இருந்தார். ஸோ அதனால் ஒரு அரசு நினச்சதுன்னா என்ன வேணாலும் பண்ணும். இப்போ இந்த படத்துக்கு வந்து அவங்க பெரிய அளவுக்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்கன்னா என்ன ஆகும், தியேட்டருக்காரங்களுக்கு ஒரு அழுத்தம் கொடுத்தா என்ன ஆகும்னா கட்டாயமாக அது ஒரு விளைவை ஏற்படுத்தும். அதே நேரத்தில் விஜய் இந்த படம் துவங்கும் போதே ஒரு முடிவுக்கு வந்திருந்தார். என்னென்னா, இந்த படம் நாம் நடித்து கொடுக்குற வரைக்கும் எந்த அரசியல் நிகழ்வுலையும் நம்ம பெருசாக கலந்துக்க வேண்டாம், ஏன்னா நம்ம பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் இந்த படத்துக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக மாறும் அப்படின்ட்டு. அதற்கப்புறம் உள்ளார வந்து அந்த தயாரிப்பாளரோடு சில பேச்சுவார்த்தைகள்லாம் அவங்க நடத்தியிருக்காங்க. ஒருவேளை இந்த படம் என்னுடைய அரசியல் பேச்சால் ஏதாவது சிக்கலுக்கு ஆளாச்சுன்னா அந்த பொறுப்பை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு ஒரு உத்தரவாதத்தை அவர் அந்த பட நிறுவனத்துக்கு கொடுத்துருக்கிறாரு. ஸோ அதற்கப்புறம் தான் அவர் இன்னும் போல்டாக பேச ஆரம்பிச்சிருக்கிறாருங்கிறது தான் நமக்கு கிடைத்த தகவல். படத்திலேயே வந்து அரசியல் காட்சிகள் ரொம்ப டேரிங்காக வைக்கப்பட்டுள்ளதுங்கிறது தான் இப்போ லேட்டஸ்ட்டாக நான் கேள்விப்பட்ட தகவலாக இருக்குது. இப்போ பகவந்த் கேசரி படத்தை வந்து இவங்க தமிழில் ரீமேக் பண்ணுறாங்க. அதில் ஒரு 70% கதையை அப்படியே வச்சுருப்பாங்க, ஒரு 30% மாற்றிருப்பாங்கங்கிறதெல்லாம் உண்மை. ஆனால் தீவிரமான ஒரு அரசியல் படத்துக்குள்ளே இருக்கா அப்படிங்கிற கேள்விக்கு இல்லைன்னு தான் நான் பல நேரம் பதில் சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ நம்ம கேள்விப்படுகிற தகவலெல்லாம் பார்க்கும்பொழுது ரொம்ப டேரிங்காக சில அரசியல் கருத்துக்களெல்லாம் படத்துக்குள்ளே அவர் வச்சிருக்கிறாரு. அது வந்து இப்போது இருக்கிற ஆளும் கட்சி மேலும் கோபப்படுத்துங்கிற அளவுக்கு சொல்கிறாங்க. ஸோ இப்போ எப்படி இருந்தாலும் இந்த ஜனவரி மாதம் ஒரு மிகப்பெரிய சலசலப்பு திரை உலகத்தில் ஏற்படும். அது ஜனநாயகனால் ஏற்படுங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. எம்ஜிஆருக்கு எப்படி வந்து மிகப்பெரிய குடைச்சல் கொடுக்கப்பட்டதோ அந்த மாதிரி ஒரு குடைச்சல் ஜனநாயகனுக்கும் தரப்படும். ஆனால் எம்ஜிஆர் காலம் வேற, விஜய் காலம் வேற. இன்றைக்கி வந்து பல பேர் எம்ஜிஆர் அப்படி இருந்தார், நீ வந்துட முடியுமா, அது நடந்ததா இது நடந்தாலாம் கேட்குறாங்க. நம்ம எம்ஜிஆர், காமராஜ், கக்கன் இதெல்லாம் ஒப்பிடவே கூடாது. அதெல்லாம் வேற காலம், அதெல்லாம் கற்காலம்னு கூட வச்சுங்க. இன்றைக்கி எல்லாமே மாறி போச்சு. இன்றைக்கி எல்லாருடைய லைஃப் ஸ்டைலே மாறி போச்சு, வேறு மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கான். இவன்கிட்ட போய் நீங்கள் கக்கன் கதையெல்லாம் சொன்னீங்கன்னா சிரிச்சுட்டு போயிடுவான். அவர் வாழ தெரியலன்னுவான். அவர் நேர்மையாக வந்தால் இதுக்கு நம்மளா பொறுப்பு, அவர் ஏன் அரசாங்க ஆஸ்பத்திரியில் போய் படுத்து கிடந்தார், நிறைய சம்பாதிக்க வேண்டியது தானே, நிறைய ஊழல் பண்ண வேண்டியது தானேன்னு சொல்கிற கூட்டம் ஒன்று வந்துருச்சு. இன்றைக்கி எல்லாத்தையுமே டேக் it easy, அட போங்கடா அப்படின்ட்டு போகிற கூட்டத்துக்கு நடுவில் ஒரு அரசியல் பண்ணிகிட்டு இருக்கார் விஜய். ஸோ அதனால் இந்த jananayagan படத்தில் கையை வைப்பாங்க, அடிப்பாங்க, கவுத்துருவாங்க அப்படிங்கிறதெல்லாம் சமாளிக்கிற இடத்துல தான் அவரும் இருக்கார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதில் வந்து இந்த ஜனநாயகனோடு மோதப்போகிற parasakthi, பராசக்தியினுடைய ஹீரோ Sivakarthikeyan கதி தான் அதோகதியாகும்னு எனக்கு தோணுது. ஏன்னா அந்த மாநாட்டுக்கு வந்த படையை நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு ஒரு ஜல்லிக்கட்டு காளையை மடித்து பாக்கெட்டில் வச்சுட்டு போயிடுவாங்க போட்டுருக்கு. ஸோ அந்தளவுக்கு ஒரு வெறி பிடிச்ச கூட்டமாக இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு மத்தியில் Sivakarthikeyan படத்தை நீங்கள் கொண்டு வந்து அது விஜய்க்கு எதிரான படம்னு இங்கே ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிங்கன்னா அந்த படத்தை தியேட்டருக்கு கொண்டு வந்தவங்களெல்லாம் விட்டுட்டு Sivakarthikeyan ஐ பிடிச்சிருவாங்க. Sivakarthikeyan உக்கு தான் ஒரு மிகப்பெரிய சிக்கலாக அது மாறப்போகுது. ஆனால் எனக்கு தெரிந்து Sivakarthikeyan நான் விஜயோட மோதுறேன், அதுக்காக படத்தை ரெடி பண்ணுங்கன்னு ஒரு காலத்துலேயும் சொல்லியிருக்க மாட்டார். அப்படி ஒரு மோசமான நபரும் அவர் கிடையாது. இன்றைக்கும் விஜய் அண்ணா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் அவர் வந்து விஜய் மீது மரியாதை வச்சுருக்கிறாரு. இந்த அரசியல் பஞ்சாயத்துகளை எல்லாமே Sivakarthikeyan தலையில் கொண்டு வந்து வச்சிடாதீங்க. அவர் நிஜமாகவே இந்த விஷயத்தில் ஐயோ பாவம் தான். ஸோ அதனால் இந்த ஜனவரி மாதம்ங்கிறது ஒரு சூடான மாதமாக இருக்க போகுது. நியாயமாக இந்த ஜனவரிங்கிறது மார்கழி மாதத்தை ஒட்டி வரும், மார்கழி தையை ஒட்டி வர்ற மாதம். அது ரொம்ப குளிரான மாதம். நிறைய சொட்டரெல்லாம் போட்டுக்கிட்டு நம்ம திரியணும். அந்த மாதிரி ஒரு குளிர்காலத்தில் ரொம்ப வெப்பமான ஒரு சூழல் நிலவ போகுது. அது விரைவில் வந்துக்கிட்டு இருக்குது.